இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் பதினான்காவது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசிக்க கேட்கின்ற இறை வார்த்தையானது, கடவுள் தம்முடைய மக்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்றார். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை மார்போடு அரவணைத்து மடியில் கிடத்தி தாளாட்டுவது போல கடவுள் தம்முடைய பிள்ளைகளை மார்போடு அரவணைத்து மடியில் படுக்க வைத்து தாளாட்டி ஆட் ஆறுதலையும் தேற்றுதலையும் தருகிறார் என்ற செய்தியை தருகின்றது. அதோடு கடவுள் தம்முடைய பணியை செய்வதற்காக தொடர்ந்து ஊழியர்களை அழைத்து அவர்களை பணிக்காக அனுப்பி கொண்டிருக்கின்றார். அப்படி அனுப்பப்படுகின்ற பணியாளர்கள், ஊழியர்கள் கடவுளுடைய திட்டத்தின்படி சிறப்பாக தம்முடைய பணியை செய்கின்ற பொழுது அவர்களுடைய பெயரை விண்ணகத்திலே எழுதி வைத்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையின் செய்தியையும் தருகின்றார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர் எசாயா புத்தகம் நாற்பத்து ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, உன்னை என்னுடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன் என்று சொன்ன கடவுள் இன்றைய நற்செய்தியிலே தன்னுடைய பணியை திறம்பட செய்து திரும்பி வந்த சீடர்களை பார்த்து, உங்களுடைய பெயர் விண்ணகத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது, அதை குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடைங்கள் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பணியை தொடர்ந்து செய்வதற்காக தான் போக முடியாத இடங்களுக்கெல்லாம் தம்முடைய சீடர்களை அனுப்புவதற்காக எழுபத்து இரண்டு சீடர்களை தேர்ந்தெடுத்ததை நாம் பார்க்கின்றோம். இந்த நற்செய்தியின் வழியாக நாம் பல செய்திகளை தெரிந்து கொள்ள முடிகின்றது. முதலாவதாக, இந்த பகுதியானது லூக்கா நற்செய்தியில் மட்டும்தான் பதிவிடப்பட்டிருக்கின்றது. மற்ற நற்செய்தியாளர்கள் இதை பற்றி நமக்கு எதுவுமே பேசவில்லை. இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிக்காக பன்னிரு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்தார். ஆனால் இந்த நற்செய்தியிலே எழுபத்து இரண்டு திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கின்றார். பன்னிரு திருத்தூதர்களை பணி குருத்துவம் என்றும் எழுபத்து இரண்டு சீடர்களை பொது குருத்துவம் என்றும் நாம் அழைக்கலாம். பன்னிரு திருத்தூதர்களை அழைத்ததன் வழியாக கடவுள் தன்னுடைய பணிக்கான பணி குருத்துவத்திற்கான குருக்களை அழைத்திருக்கிறார் என்றும், எழுபத்தி இரண்டு சீடர்களை அழைப்பதன் வழியாக தன்னுடைய பணிக்காக பொது குருத்துவத்தை ஆரம்பித்து பல சீடர்களை, பல பொதுநிலையினரை தன்னுடைய பணியை செய்ய அழைக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக, இந்த எழுபத்தி இரண்டு சீடர்களை அழைப்பது என்பது வரலாற்று நிகழ்ச்சியை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. எண்ணிக்கை புத்தகம் பதினோராவது அதிகாரம் பத்து முதல் பதினேழு முடிய உள்ள வசனங்களிலே பார்க்கின்றோம். அங்கு மோசே கடவுளோடு முறையிடுகின்றார். எதற்காக முறையிடுகின்றார் என்றால், இஸ்ராயேல் மக்களை தான் மட்டும் வழி நடத்துவது என்பது, இந்த மக்களை மேய்ப்பது என்பது தனக்கு சுமையாக இருக்கிறது, பளுவாக இருக்கின்றது. அந்த சுமையை குறைப்பதற்காக எனக்கு உதவியாளர்களை அனுப்ப வேண்டும் என்று யாவே கடவுளிடத்தில் அவர் முறையிட்ட பொழுது, யாவே கடவுள் மோசேயை பார்த்து, இதோ இந்த இனத்தில் இருக்கின்ற மக்களிலே மூப்பர்கள் எழுபது பேரை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று சொல்லுகின்றார். அப்படி எழுபது பேரை மோசே தேர்ந்தெடுத்த பொழுது எண்ணிக்கை புத்தகம் பத்தாவது பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அங்கு யாவே கடவுள் மோசேயுடைய ஆவியை எடுத்து அந்த எழுபது பேரை நிரப்புகின்றார். அப்படி நிரப்புகின்ற பொழுது மேலும் இரண்டு பேர் மீதும் ஆவியானவர் இறங்கி அவர்களையும் அபிஷேகப்படுத்தி இந்த பணிக்கென அவர் ஆயத்தம் செய்வதை பார்க்கின்றோம். ஆக மோசேயுடைய பளுவை போக்குவதற்காக, சுமையை இறக்குவதற்காக எழுபத்து இரண்டு பேரை எண்ணிக்கை புத்தகத்திலே அபிஷேகப்படுத்திய கடவுள் இன்றைய நற்செய்தியிலே தன்னுடைய பணி சுமையை குறைக்க, பன்னிரு திருத்தூதர்களுடைய பணி சுமையை குறைப்பதற்காக எழுபத்து இரண்டு பேரை நியமித்து அவர்களை அனுப்புவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக இந்த எழுபத்து இரண்டு பேரையும் இரண்டு இரண்டு பேராக அனுப்புகின்றார். எதற்காக இரண்டு இரண்டு பேராக அனுப்ப வேண்டும்? எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே பார்க்கின்றோம். அங்கு இரண்டு பேர் என்பது சாட்சியை குறிக்கின்றது. ஒருவன் தவறு செய்கின்றான் என்றால் அவனை ஒருவர் இவன் தவறு செய்தான் என்று சொல்லுகின்ற பொழுது அது கூற்றாக மாறுகின்றது. இரண்டு பேர் சேர்ந்து சொல்லுகின்ற பொழுது அது சாட்சியாக மாறுகின்றது. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு இரண்டு பேராக அனுப்புவதற்கு காரணம் தன்னுடைய வாழ்க்கைக்கும் அன்புக்கும் சாட்சிகளாக அவர்களை அனுப்புவதை பார்க்கின்றோம். மேலும் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் தம்முடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். யாரெல்லாம் நம்பலையோ, யாரெல்லாம் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை விட்டு நீங்கள் வருகின்ற பொழுது, அந்த ஊரை விட்டு கடந்து வருகின்ற பொழுது உங்களுடைய காலில் இருக்கின்ற தூசியை தட்டிவிட்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். எதற்காக என்றால், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யூதர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் புறவினத்து மக்கள் வாழுகின்ற ஊர் வழியாக கடந்து செல்ல நேரிடுகின்ற பொழுது அந்த ஊரை கடந்தவுடனே அவர்கள் தங்களுடைய காலில் இருக்கின்ற தூசியை தட்டிவிட்டு செல்வது வழக்கம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு தம்முடைய சீடர்களுக்கு கூறுவதற்கு காரணம், யாரெல்லாம் நற்செய்தியை நம்பவில்லையோ, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவால் அனுப்பப்படுகின்ற சீடர்களை ஏற்று உபசரிக்கவில்லையோ, அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லையோ, அவர்கள் அனைவருமே புறவினத்து மக்களை போன்றவர்கள் என்பதை சுட்டி காட்டுவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களிடத்திலே உங்களை ஏற்றுக்கொள்ளாத இடத்திலிருந்து உங்களுடைய காலின் தூசியை தட்டிவிட்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். அதோடு கூட தம்முடைய சீடர்களுக்கு அறிவுரையாக அவர் சொல்லுகின்ற பொழுது, இதோ பிரச்சனைகளின் மத்தியிலே உங்களை அனுப்புகின்றேன், உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், நெருக்கடி வரும், பல துன்பங்கள் வரும், ஆனால் அவற்றின் மத்தியிலே நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருந்து என்னுடைய நற்செய்தியை அறிவியுங்கள், இறை ஆட்சியை கட்டி எழுப்புகின்ற பணியை நீங்கள் எனக்காக செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்படி பல துன்பங்களின் மத்தியிலே, நெருக்கடியின் மத்தியிலே இறை ஆட்சி பணியை திறம்பட கட்டி எழுப்புபவர்களின் பெயரானது விண்ணகத்திலே பொறிக்கப்படும் என்பதையும் ஆண்டவர் உறுதிபட சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சீடத்துவ வாழ்க்கை என்பது ஏதோ குருக்களுக்கும் துறவியருக்குமானது மட்டுமல்ல. காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பன்னிரு திரு தூதர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கவில்லை, மாறாக எழுபத்தி இரண்டு சீடர்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் பன்னிரு திருத்தூதர்களுக்கு கொடுத்த அதே வல்லமையையும் அதே ஆற்றலையும் அதே அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்புகின்றார். எனவே குருக்களோடு துறவிகளோடு பொது நிலையினரும் இந்த இறையாட்சி பணியை செய்ய வேண்டும், இறையாட்சியை கட்டி எழுப்புகின்ற வேளையிலே ஈடுபட வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல துன்பங்களின் மத்தியிலும் நெருக்கடியின் மத்தியிலும் நாம் ஆண்டவருக்கு சான்று பகர வேண்டும். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடியார், நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையின் பொருட்டு பெருமை பாராட்ட விரும்புகின்றேன் என்று சொல்லுகின்றார். காரணம், துன்பங்களை பெருமையாக எடுத்துக்கொண்டவர் தூய பவுலடியார். தன்னுடைய வாழ்க்கையில் வந்த எல்லா விதமான நெருக்கடிகளையும் இன்னல்களையும் அவர் பெருமையாக எடுத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் துன்பப்படுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அவர் துன்பங்களை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருடைய பெயரானது விண்ணகத்திலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நீங்களும் நானும் இறையாட்சி பணிக்காக பல துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய பெயரும் விண்ணகத்திலே பொறிக்கப்படும் என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுகின்றார். இந்த உலகத்திலே நம்முடைய பெயரை சொல்லி பலர் புகழலாம், போற்றலாம், நம்மை பற்றி பெருமையாக பேசலாம். அதைவிட மேலான பெருமை, அதைவிட மேலான புகழ்ச்சி, அதைவிட மேலான ஆசீர்வாதம் நம்முடைய பெயர் விண்ணகத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை நமக்கு கொடுக்கின்ற இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு பல நெருக்கடிகளின் மத்தியில நாம் ஆண்டவருடைய சாட்சிகளாக, ஆண்டவருடைய உண்மையான சீடர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து அதன் வழியாக நம்முடைய பெயர் விண்ணகத்திலே பொறிக்கப்பட தேவையான பணிகளை இந்த உலகத்திலே செய்ய முயற்சி செய்வோம். அதற்கான வரம் வேண்டி தொடர்ந்து இந்த நாளிலே நாம் நமக்காக சிறப்பாக ஜெபிப்போம். திருமுழுக்கின் வழியாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களாகவும் வாழ அழைப்பு கொடுத்திருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அன்பு செய்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென்.